அம்மம்மாவுக்கு ஒரு வருத்தம்னு சொன்னாலே எங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பயம் மாதிரி, ஒரு நிம்மதி இல்லாம ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரி. நீங்க யாருக்குமே வந்துட்டு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தலையை சுத்திரமே கிடையாது
தலையை.
வீடியோ பார்க்குறவர்களுக்கு என்னை பற்றி தெரியும், என்ன மாதிரி.
தெரியுமில்ல எங்களுக்கு. குடிக்க அடிமையா போய் நம்ம அப்படி இருக்கல, நாங்க வந்து ஒரு சின்ன பிள்ளையா வந்துட்டு வீட்டுக்கு நல்ல மாதிரி தான் இருக்கிறோம். மேடம் இந்த பிஸ்கெட் நாங்கள் வச்சோன்னு ஒற்றுமே கிடையாது. அதான் பிரச்சனை.
சரி,
சுகர் கொஞ்சம் போல் இருக்கு மேலே.
எங்களுக்கு இன்னும் நல்ல புத்திமதியை தான் அதை சொல்லித்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுடைய அம்மாவும் மற்றும் வந்துட்டு அம்மம்மாவும் உங்க ரெண்டு பேரையும் வந்து நல்ல வடிவா வந்து வளர்த்திருக்கணும். அது மட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோமே. நம்ம உண்மைக்கு வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம்.
ம்
இப்போ இன்றைய தினம் வந்துட்டு வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு வந்துட்டு நேற்றைய தினம் வந்து எங்கண்ட வீட்டு அந்த பூரி எல்லாமே வந்து சுட்டு ஒரு வீடியோ எடுத்துனாங்கல்ல என்ன, பூரி எல்லாம் பொரிச்சு மற்றது இறால் கறி எல்லாம் வந்து காய்ச்சி ஒரு வீடியோ எடுத்தாங்க.
புரியல.
இப்போ அம்மம்மா வந்துட்டு செஞ்சு வந்தவா. இப்போ இன்றைக்கு நாங்கள் இன்றோடு கேட்க பார்ப்பீங்களா எங்கிட்ட அம்மம்மா சொல்லி காரணம் என்ன. அப்போ அம்மம்மா வந்து உள்ளுக்கு படுத்துருக்காம ஏற்கனவே இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள் முன் இன்ட்ரோவில்.
உண்மைதான்.
அப்போ வந்துட்டு அம்மம்மாவுக்குமே வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு உடம்பு சரியில்லை. நேற்று அந்த பூரிகள் மற்ற அந்த இறால் கறி இறால் கறி கொஞ்சம் சாப்பிட்டு இரவு புட்டோடு.
சாப்பிட இல்லை, இரவு சாப்பிட்டு
அப்போ இறால் கறியெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு அவாக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒத்து வரையில் போல கொஞ்சம் வயிற்று குது வயிறு வந்துட்டு கொஞ்சம் வேதனையாக இருக்குன்னு சொன்னோம் என்ன.
சுட்டுதான்.
வயிற்றுக்கு வந்து குத்துறாமல் இரவு வந்து ஒரு மூன்று மணியில இருந்து வந்து நம்ம மாலை வந்துட்டு இயலாது. சில பேர் அப்படி இருந்து எழுப்பினவராகவே நம்ம அம்மா கொஞ்சம் மேலாமல் இருக்குண்டு.
ம்
இப்போ எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை ஸோ எழுப்பினு. இப்போ காலமாக அம்மம்மா வந்து கேட்டுனா அப்படி ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் மருந்து வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து அது வந்துட்டு சில ஏதாச்சும் சாப்பாடு போடுறாங்க. அதான் வந்துட்டு படி வயிறு கொஞ்சம் வேதனையாக இருக்க போல இருக்காண்டு.
பார்த்துட்டு நாளைய கொண்டு வரணும்.
இப்போ நாளைக்கு வந்துட்டு மாறாட்டி கொண்டு வச்சோன்னா அம்மாவுக்கு வந்துட்டு வயசு போன இடங்கள் கொஞ்சம் பயந்தான். நாங்கள் எப்படியும் பம்பெல்லாம் வந்து கதைக்கிற வாக்கு வயசு போயிடல சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னா நான் வந்துட்டு அவாக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு வயசு போன இடத்துல வந்து கொஞ்சம் பயம் தானே.
ஆ இல்லாட்டா படுக்க மாட்டா அப்படி. அதெல்லாம் உண்மையா ஏதாவது ஒரு குக்கிங் வீடியோ செய்திருக்கலாம்.
அப்போ ஓ
அவாவும் இல்லாதது உங்களுக்கு தனியா இருந்து அந்த நாள்.
அதான் சமையல் ஒன்று தான் வந்து செய்கிறாங்க இருந்தாங்க. அம்மம்மாவுக்கு மேலான்ற வழியாக வந்துட்டு நாங்கள் வந்து இன்றைக்கு ஒன்றும் செய்யல, நாளைக்கு வந்துட்டு ஒரு சமையல் போடுவோம்னு சொல்லி மிக வந்துட்டு அம்மம்மாவுக்கு ஒரு வருத்தம்னு சொன்னாலே எங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பயம் மாதிரி என்ன. எங்கள் அந்த இடத்துல எங்கள் வீட்டை வந்துட்டு அம்மம்மா இப்போ வருத்தமாக நடக்க போதும் அப்படின்னு ஒரு அந்த மைண்ட் செட் வந்துட்டு இருக்கு.
ஆ
அம்மம்மா வந்துட்டு படுக்க படுக்க நான் சொன்னாலும் எழும்பிடுறேன் எழும்பிடுறேன் ஒரு பயத்தில் என்ன தெரியும். அம்மம்மாவுக்கு வந்துட்டு ஒரு வருத்தம்னு சொன்னாலே அம்மம்மாவில் வந்துட்டு ஒரு இது ரெண்டாவா வந்துட்டு வயசு போனவா கொஞ்சம் வந்துட்டு வடிவா பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது வந்துட்டு வெறும் மிகமே வந்துட்டு அம்மம்மா காலையில் ஏழாவது படுத்துருக்கா. அப்போ அம்மம்மாவோட போய் சும்மா சில வார்த்தைகள் வந்து கதைச்சி போட்டு பட் அம்மம்மா நின்ற நாளாக வந்து என்ன கேட்டு என்னன்னா அந்த டி டிவி ஒரு காடா வந்துட்டு அந்த லைனில் நிப்பாட்ட போகிறாங்க நிப்பாட்ட போகிறாங்க அதை செஞ்சு தாண்டா அதை வந்து நான் செஞ்சு கொடுத்தனால சில உறவுகளுக்கு
ஆ அதெல்லாம் செய்து அன்னைக்கு வழியில இருந்த அப்புறம் அவாவிட்ட யோசிச்சு அப்புறம் வருத்தம் மாதிரி இருப்பான் பயத்துல.
கண்டிப்பாக அதான் அவ வந்துட்டு அந்த ம் ம் ம்
உண்மையா நாங்கள் இதுக்காண்டு சொல்ல அது என்ன கஷ்டப்பட்டு அதை செய்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த செய்து கொடுத்தது மனுஷி அதுக்கு நாங்கள் சொல்லி கூட வெளியிலே இருக்குது. அதை பார்க்கவே எனக்கு மிக பெரியதா போச்சு.
கண்டிப்பாக அம்மைக்கு வந்துட்டு அதை பார்க்க வந்துட்டு பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்துட்டு அவாக்கு அவாக்கு வந்து பொழுதுபோக்குன்னு சொன்னால் இதுதான். அப்போ நாங்கள் வந்துட்டு அதை நீட்டாக செஞ்சு கொடுப்போம்னா நம்ம நம்ம காசு போனாலும் பரவாயில்ல அம்மாவாக்கு வந்துட்டு கேட்டு செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அம்மாவுக்கு விரும்பி மாதிரி செஞ்சு கொடுத்தா பெரிய ஒரு சந்தோஷம் என்னவா இருக்கு.
ஆ
அப்போ அதே மாதிரி வந்து நாங்கள் உங்களுக்கு காடப்படுற என்ன மாதிரி செஞ்சு லைன் எல்லாமே வந்துட்டு இப்போ எங்கள் இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து நிப்பாட்டியாச்சு. சண்டிகை லைன் வந்து ஃபுல்லாக நிப்பாட்டியாச்சுது. அப்போ நாங்கள் வந்து இப்போ பூட்டிட்டு அதே மாதிரி வந்து பார்க்கப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொஞ்சம் சின்ன ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ உள்ளே போயிட்டு அம்மாவோட கதை அம்மா படத்திற்கு அவ்வளோ வாங்க படத்து உள்ளே போவோம் வாங்க. அம்மா படத்துக்கு சாப்பிட்டாங்க ஒன்று. ஆ ஆ என்ன செய்யுது அம்மா இப்போ?
கொஞ்சம்
ஆ ஒன்றும் செய்யலையே. மயத்துக்கு எப்படி எப்படி இருக்கு? ஆ சுத்த இல்லையே. வேர்க்குது பிள்ளைக்கு.
அது ஓகே ஓகே ஓகே
ஆ ஓகே. என்ன அம்மைக்கு வந்துட்டு அம்மம்மா அவங்க வந்துட்டு படுத்து அம்மா வந்து படுத்துக்க மாட்டா. அப்படி இல்லை கொஞ்சம் சிரிச்சு கொண்டு கலகலப்பானு இப்போ என்னண்ணே இந்த கொஞ்சம் வந்து படுத்துருக்கானா கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை. அப்ப நேற்றே அந்த இறால் கறி கொஞ்சம் இந்த சட்டிக்கை கூட பிரிஞ்சு சாப்பிட்றீங்களே. அப்ப
நான் ராத்திரி அது இப்போது நாலு மூன்று நாள் சாக சாக குட்டி குட்டி
ஆ
அப்ப சொல்லு
வந்துடுவாங்க.
ஆ
அப்போ குட்டி குட்ட நான் பிறகு அதை நின்றுடும்.
ஆ
நான் அதை கவனிக்கிறது ராத்திரி மூன்று மணிக்கு ஒழும்பி
ஆ பாருங்க அம்மம்மா வந்துட்டு அப்போ அவங்களே சொல்லாம தான் இருந்திருக்காரு. மயம் சொல்லலையே
அது சும்மா இப்போ வர்றதே சொல்றாங்க.
சொல்லத்தானே வேணும். பிறகு செஞ்சா என்ன செய்யறோம் நாங்கள்?
அது ஒன்றும் செய்ய
அப்போ வந்து அம்மம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு மருந்து ஒன்று எடுத்துனாங்க. உடனே வந்து சில உறவு வந்து கதை கேட்க நான் சொன்னேன். நான் சொல்ல சொன்ன கவனமாக பாருங்க, வயசு போன வாவாம் கொஞ்சம் அவங்க நம்ம அம்மா வடிவா பாருங்கன்னு சொல்லிச்சுன்னா அப்படியே வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு இப்போ எப்படி இருக்கு உடம்பு நிலையல்
இல்லை
இல்லாம கிடக்கு. அம்மா அப்படியே அந்த சோடா நீ எடுத்துன்னு வாங்கம்மா. அடுங்க அம்மா கிடக்கு சோடா இல்லை பெரிய சோடா தான் சொல்லி
சோடா இந்த பெருசு
அது பெரிய சோடா இல்லை, பெரிய சோடாண்டா சோடாண்டா அப்புறம் குடிக்கக்கூடாது.
விட்டதா அது இல்லையா? அப்ப ஓ சுவரம் இல்லை.
அப்ப இது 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 இருந்தா இப்ப கணக்கு.
எலும்பு கொஞ்சம் குடிப்பாங்க. அப்படி எலும்பு
ஐயோ
ஆ வேணா கிளம்புடா. இந்த சோடா போனாங்க. இப்போ பெரிய சோடா கூலாக இருந்தா அப்புறம் குடிக்கல, தண்ணி மாதிரி இருக்கும்,
குடிக்கலாட சோடா குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது. சோறு இல்லை இருக்கு.
அதான்
இது என்ன பிடிச்சாங்க இதாரு
ம் பிஸ்கெட் சாப்பிடலாமே.
அது இது சாப்பிடும்
தம்பி
இது சாப்பிட அது இனிப்பு இல்லையே, அது இனிப்பு
ஒன்றும் சாப்பிடலாம் கிடைக்கலாம் இல்லை கிடாக்கு தண்ணி எடுத்துட்டுன்னா துண்டை ஒழுங்காக சேரம் இல்லாமல்
ஆ தலையில சுத்திரமே கிடக்கு. சாரம் எல்லாம் வந்து நடங்கிறோம் பாப்போம். எத்தனை இல்லை இது நிற்குதுன்னு பார்ப்போம். கத்த துடி போல பார்ப்போம் முழுக்கா பாப்போம். எப்படிங்க பார்ப்போம்.
பாட்டவன் தம்பி ராத்திரி
ஆ புறணு பாருங்க, சிரிக்கக்கூடாது பாக்கிக்கு.
அப்படியே வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம்.
மூச்சு அழுத்து விடுங்க, மூச்சு அழுத்து விடுங்க.
அவனுக்கு
ஆனா இல்லையா நானே சாப்பிட நான் மூச்சை கழுத்து விடணுங்க.
சும்மா வேணாம் நீ
ஆனா உண்மையா நான் இப்போ டைம் பார்த்து பாக்குறேன், டாக்டர் சொல்லியிருந்தேன் இப்போ ஏன்
சிரிக்க போகலாம்.
ஐயோ இல்ல உண்மையா பாக்குறது எனக்கு தெரியுமா? அம்மா தெரியும், நான் பார்த்தேன் அன்றைக்கு பெரிய பெரிய மக்களை பார்த்தேன். மூச்சு அழுத்து விடுங்க பாப்போம், டைம் பாப்போம். ஆனா சிரிக்கிறேன், ஆனா சிரிக்க உண்மை சீரியஸாக கேட்கிறேன், சிரிக்கக்கூடாது. அந்த மூச்சு நான் நாளை துடிப்பு பார்க்க வந்து சிரிக்கக்கூடாது. அப்பதான் துடிக்கிறது தெரியும். மூச்சு அழுத்து விடுங்க. சிரிக்க மூச்சு அழுத்து விடுங்க, மூச்சு அழுத்து விட இருக்கா ஒரு காலத்து சத்தமா மூச்சு.
சும்மா அது
ஆ ரைட். எண்பது வீதம் நல்லா மாதிரி இருக்கான், பத்து வீதம் கொஞ்சம் சோ சோறா இருக்கான். இந்த வீடு காய்ச்சி இருக்கு நாங்கள் கத்திரிக்காய் அதை குடிங்கி சாப்பிடுங்க. ஒருக்கா சோறாக குடிங்க ஒன்றா திறந்தெல்லாம். ம் கிளாஸ் எடுத்துட்டேன். ம் அவன் அண்ணாக்கெல்லாம் அடிப்பாங்க. என்ன அம்மா எனக்கு பண்ண சோறு அம்மா என்ன சோறு சாப்பிட சொல்லிப்பாங்க கட்டாயப்படுத்து.
சோறு
எனக்கு வந்து பிடிக்கல சாப்பிடுறது. எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு உரிமை இருக்கு தானே. நான் வந்து சாப்பிடணும்னா அப்புறம் சாப்பிடுவேன்.
புளிப்பு.
நான் பிடிப்போம்.
ஆ
ஓ நல்லா இருக்கு. அப்ப அம்மா வந்து எனக்கு வீடியோ வராட்டி கூட கேட்பினேன் எங்க அங்க அம்மம்மா வந்து சொன்ன உடனே முதல்ல ஒரு அம்மா காய்ச்சி சொன்னா, தம்பி அம்மம்மா கவனமா பாருங்கோ, அவ வந்துட்டு பாவம் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறா, அந்த சொக்குக்கு தானே தாங்க பாக்குறது அம்மம்மா சொக்கு.
ம்
ஓ மற்ற வெள்ளனிமே swiss இல் ஒரு அண்ணா வந்து கதைச்சு கதை கேட்க வந்து சொன்னவர், அது நீங்கள் தம்பி அந்த வீடியோவில் வந்து போடுவீங்க, அந்த உங்களை பேட் கமெண்ட் பண்றது அதுகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கணக்கெடுக்காதீங்க தம்பி, நீங்கள் வந்து உங்களோட வழியில வந்து போறீங்க, நீங்க யாருக்குமே வந்துட்டு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க வந்து சந்தோஷமா வந்துட்டு பயணிச்சு கொண்டு போங்க, உங்களுக்கு அந்த சொல்லி அம்மா இருக்கிறா, அம்மம்மா இருக்கா, தம்பி இருக்கா, எல்லாருமே வந்துட்டு கவனமா பாருங்கோ. மற்ற வந்து நீங்கள் வந்து தவறான வழியில வந்துட்டு ஒன்றுக்கும் போகல பெண்ணுன்னு சொல்ற அங்கே வீடும் அங்கே இது சொல்லிட்டு இருக்கிற வேணுமா வீட்டை விட்டும் போற சில சில இடங்கள்ல வந்து பார்த்தா தெரியும்.
வீட்டை விட்டு வெளியில போகிறேன்.
இப்ப இப்ப நாட்டுல இதுல வந்துட்டு எவ்வளவு பேர் வந்துட்டு எவ்வளவு வழியில வந்து போய் கொண்டிருக்கோம், குடிக்க அடிமையா போய் நம்ம அப்படி இருக்கல.
ஆ
நாங்க வந்து ஒரு சின்ன பிள்ளையா வந்துட்டு வீட்டுக்கு நல்ல மாதிரி தான் இருக்கிறோம் மேடம் அம்மா. அப்ப எங்களுக்கு பொறுத்தவரை நாங்க நல்ல பிள்ளையா தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
ஏய் இந்த காப்பத்தான் நடை இருக்கும்.
ஏ கொண்டு வைக்கல, அதை கொண்டு போய் அப்புறம் பொடிச்சு உள்ளுக்க போட்டுருவாங்க.
கொண்டே வையன்
என்னடாப்பா பித்தளை கொண்டு வாரி கொண்டு அடைய வைக்கிறாங்க.
கரவட்டு
ஆஹ்
இங்கே முந்தி
ஏன் நம்ம போட்டு
ஒரு காலம் ஒரு கதை வந்தது, கோயிலுக்கு ஒரு அம்மா வந்துட்டு பித்தளை இல்லாம வந்துட்டு ஏதோ சங்கிலி போட்டுட்டு போனோமா. அப்ப அவ வந்து போட்டது பவுன், அவங்களுக்கு தெரியாது.
ம்
அப்ப அந்த அம்மாவெல்லாம் கதையை கேளுங்க.
அது சங்கிலி உண்டு அந்த பிள்ளையார்
அப்ப அந்த அம்மா வந்துட்டு பார்த்தோன்னிக்க ஒருத்தன் வந்து அறத்துன்னு ஓடினோம், ஓடாவா கூப்பிட்டு நாடே அது பித்தளைடா விட்டுட்டு போங்களான்னு அவன் தூக்கி போட்டு போமேன்னு சேர்த்து இருந்தான் பவுனா.
இல்லை மனுஷன்
அறிஞ்ச
அது எங்கன்னு தெரியும் எனக்கு. சரி அப்படியே வந்துட்டு அம்மா அதை குடிங்க குடிங்க குடிச்சு கொஞ்சம் கதையும் தொடங்க உங்களுக்கு.
சொல்வேன்.
கலட்டேன்.
ஏன் நடனே
அது கிடக்கட்டும், நீங்க குடிங்க அம்மா, குடிங்க அது
சும்மா கிடக்கட்டும்.
குடிங்க. பிஸ்கெட் எப்படி இருக்கு? இந்த பிஸ்கெட் நாங்கள் வச்சாலும் ஒற்றுமே கிடையாது.
ம் சரி.
அதான் பிரச்சனை. சுகர் கொஞ்சம் இதில் நிற்கிது, போர்டருக்கு மேலே. அதான் விட்டுதோ. இப்போ கூட இம்பாங்க இனிப்பு சாப்பிட்டோம். அம்மா நடுங்குது நாடி எல்லாம். அப்படி சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. உங்க டிவியை பார்க்க மாட்டோம்.
ஆ
பார்த்தா நல்ல வேலை பார்க்குற ஒரு ஆசை. நீங்கள் கேட்டீங்க இல்லை இது நான் செஞ்சு தான் அப்போ நான் அதுக்கிட்ட வேலை செஞ்சு தந்துட்டேன் இல்லை உங்களுக்கு.
ஆ அப்போ இந்த பார்க்குறோம்.
ஆ உண்மைக்கு வந்துட்டு ஒரு கொஞ்ச நாளாக வந்துட்டு வீட்டை வந்து ஒரு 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 நிம்மதி இல்லாம ஒரு சந்தோஷம் இல்லாம இப்போ ஒரு ஒரு கல எப்ப விடியுது போகுதுன்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. ஒரு என்னன்னு சொல்ற, காலமா விடியுதுன்னு சொன்னா ஒரு ஒவ்வொரு பிரச்சனையோட
அட அப்படி இல்லைடா, உனக்கு உனக்கு வந்து நடுவ காலம் நீ என்னத்துக்கு என்னத்துக்கு கேட்டு காகம் கத்தினாலும் யோசிப்ப, பூனை கத்தினாலும் யோசிப்ப, என்ன கூட விட்டாலும்
பயம் பயம்.
இல்ல.
யோசிப்ப.
அப்படி உங்களுக்கு வந்து ஒரு வீட்டையே வந்துட்டு இப்ப கொஞ்ச நாளா வந்து ஒரு கலகலப்பு இல்லாம வந்துட்டு அப்படித்தான் வந்துட்டு போய் கொண்டு ஒரு ஒரு நிம்மதியா வந்துட்டு சந்தோஷமா சிரிச்சு காய்ச்சி ஒண்ணுமே வந்து ஒரு இது இல்லாம இருக்குது. அப்படியான இல்லாம வந்துட்டு இப்ப போய் கொண்டிருக்கு. அந்த ரீசன்ல வந்து நாங்கள் இப்ப வந்துட்டு அம்மம்மா கேட்டதாக ஒரு அம்மம்மா கணக்க யோசிச்சு விட்டுருவாங்க. யோசிச்சு போற ஆக்சுவலி போனா நாங்க என்ன செய்யுது? அன்றைக்கு சொல்லிட்டாங்க நீங்க செஞ்சு தராட்டி என்ன காண மாட்டீங்க வந்து தம்பி ஓடிட்டு இருந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் செஞ்சு குஞ்சு தம்பி நாம இதெல்லாம் பூட்டி தந்தது. அதே மாதிரி நான் உங்களை காட்டுறேன். வாங்க ஒருக்கா ஆமா வாங்க. பிஸ்கெட் கொண்டு வந்து தான் அம்மா வாயிடுவா அப்படின்னாங்க. அம்மா ரிமோட் அங்கே அம்மா எடுத்துட்டு வாங்க கொண்டாங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்துட்டு ஓ இதுல வச்சுக்கிறாங்க.
போத்துல புள்ள வைக்கடா,
வாங்க இங்கே இங்கே வாடா. இதுதான் வந்து அந்த சன் டிவி லைன்கார அண்ணா வந்துட்டு கொண்டு வந்தாரு. இந்த பாக்ஸ்லாம் வந்துட்டு இப்ப வந்துட்டு வேலை நடக்குது. இதெல்லாம் வந்து இப்ப சன் டிவி லைன் எல்லாமே வந்து வேலை செய்யும். இங்க பாருங்க, இதுதான் நாங்க வந்துட்டு எண்ணாயிரம் ரூபாய் காசு கொடுத்து போட்டினாங்க.
ரெண்டு ரிமோட்டு.
இங்க வந்துட்டா இதை வந்துட்டு அம்மா ஆஃப் பண்ணி விடலாமனே அம்மா.
அதுக்கு இங்க கிடக்குது அங்க அதை
ம் கரண்ட் அடிக்குது. ஓ இந்த இதுல கை வச்சுட்டேங்க
ஏ
ஏன்டா வேண்டாத வேலை பாக்குறேன்.
கொட்டோக்குள்ளே கரண்ட் ஓ கரண்ட் அடிச்சு தொட்டு பாருங்க, கரண்ட் அடிக்க வந்து
அவசரப்பட்டு ஒன்றும் செய்யாத, இதையும் ஆறுதலா தான் அந்த லைன் வேர்ல வைக்கிறது.
தெரியல.
அதே அவனுக்கு கொடுமை நம்பியே.
அது அடிக்கும், அது அடிக்கும். இல்ல இல்ல அது அடிக்கும் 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 அடிக்குமா. செருப்பும் இல்லை தான் ஏத்தடிக்கும்.
அப்ப மழை வந்த
நீங்க அதை தொடுறீங்க போய்.
முதல் கிடந்தது இந்த ரிமோட்ல மட்டும்தான் இல்லாம
ம் இப்ப வந்துட்டு ரெண்டு ரிமோட் வந்து எங்க தந்திருக்கிறேன். ஒன்று வந்துட்டு இதோட வந்து இந்த பிளேயரோட வந்து வந்துருக்கு. இது வந்துட்டு எங்க டிவி ரிமோட். இது ரெண்டு ரிமோட்டும் வந்து இருந்தா தான் வந்துட்டு எங்க டிவியுமே வந்து வேலை செய்யும். என்ன
இது போடுற குறை
ஓ இது வந்துட்டு அம்மா காய்ச்சல்னு சொன்னா அந்த சிவத்தை பட்டி நாம தோணும். அப்பதான் நாடகம் போகும். அப்பதான் அவளுக்கு வந்து காய்ச்சல் மாறும்.
மடக்கப்படாது. பட்டு நான் டிவி எல்லாம் இந்த ரிமோட்
அது எனக்கு தெரியும் தான் நான் சொல்றேன். நான் குடிங்க, நீங்க குடிங்க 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 குடிங்க.
இவ்வளோ என்ன
அண்ணா அடிங்க உக்காந்து.
அப்படி பக்கனை கொடுக்கும்.
ஏன் ஏன் ஆ அப்போ வந்துட்டு இந்த ரிமோட் வந்து வந்து இது வந்துட்டு எண்ணாயிரம் ரூபாய் வந்துட்டு அம்மம்மாக்காண்டி நாங்கள் வந்துட்டு வண்டி பூட்டினாங்க. உங்களுக்கு வந்துட்டு எங்க வீட்டில் வந்துட்டு டிவி பார்க்குறது நான் பார்க்கல. இந்த நேரம் வந்து ஃபோன் வீடியோ எடிட் பண்ணுறேன் அதுன்னு சொல்லி ஃபோன் மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஆனால் டிவி பார்க்க மட்டும் இவ்வளோ காலம் போயிடும். ஐயோ சொல்லுங்க.
இல்லை போடேக்க பாக்குறேன்.
கனகாலம் தான்
போடைக்கு டிவியை பார்ப்பேன் தானே, நானா இருந்து வந்து முன்னுக்கு ஒரு படம் பார்க்கணும்னு வந்து அம்மா டிவி பார்த்தது இல்லை தானே என்ன?
நீ பார்க்கறது
நாங்கள் போட்டா பாக்குறது
அப்படி பார்க்கறது ஓகே தான். இப்போ ஒரு வருஷமா ஒரு வருஷமா வந்துட்டு நான் டிவி பார்க்கும்போது வந்துட்டு வரல அம்மம்மாக்கெல்லாம் வந்து விரும்பி பார்க்கறது.
இப்போ உள்ள பார்ப்பேன்.
அப்ப அம்மம்மா அம்மா வந்து அம்மம்மா வந்து அம்மா இரவுல அந்த நாடகங்கள் பார்க்குற அம்மா வந்துட்டு நாடகங்கள் எல்லாட்டையும் சும்மா வந்து யூடியூப்பை தட்டி பார்த்து கொண்டு இருப்பா. அப்படி இல்லாட்டி வந்துட்டு சும்மா காய்ச்சி கொண்டு இருப்பா. அம்மம்மாவுக்கு வந்துட்டு
எங்கட நேரம் அதை கூட பார்க்க சட்டை தைச்சு அதை தைச்சு கொண்டு வீட்டு வேலை செய்து சரி.
ஓ அம்மம்மாவுக்கு வந்துட்டு அப்படியான ஒரு பொழுதுபோக்கு இல்லை தானே என்ன அப்பம்மா? அப்ப அம்மாவுக்கு வந்துட்டு இந்த டிவி தான் வந்துட்டு பொழுதுபோக்கு. அப்படி இல்லாட்டி சொல்லுவா, அடே அந்த போனுல அவன் சொல்வதெல்லாம் உண்மை கிடைத்தாவன்டா பாப்போம். அந்த புதினம் பாக்குறாங்க என்ன புதினம் பாக்குறாங்க எதுல புதுல வேற அது முடிஞ்சு இதோ பார்த்தா நான் போடுறது டிவியில போட்டு
இதுல இல்லை, இதுல இல்லையோ, இதுல இல்லையோ.
அது முடிஞ்சு தான் நான்
முடிஞ்சு காலம் போட்டு. அப்ப நான் டிவியை ஆன் பண்ணி பார்ப்போம். இப்பதான் வந்து நல்ல வடிவா வந்து வேலை செய்ய பாருங்க. அப்படி அப்பான்னு சொன்னா வேற மூணு பக்கம். அப்பவுமே வந்து அந்த அக்கா சொன்னுவா அந்த கடையில யூடியூப் எல்லாம் யூடியூப் எல்லாம் வேலை செய்ய மாதிரி எடுங்கோ தம்பின்னு.
நீ இதால
நாங்க எடுக்கல. சவுண்ட் தானே குறைக்கிறது, இதால சவுண்ட் குறையுது, இதால மாத்தணும், இதால சவுண்ட் குறைக்கணும்.
நமக்கு எத்தனை காசுகள் தேவைப்படுது?
நான் பார்க்குற சுஜி டிவி.
அதான் கொடுக்குறேன்.
சுட்டி டிவி வருது ஒன்றை பார்க்கக்கூடாது.
மூணு காசுகள். பயணச்சீட்டு கொடுக்கிற பொருள் எங்களுக்கு தான் பேசும்.
ஏன் மேலா
மாத்துல அதாலே இல்லோட ஆரம்பிச்சான்.
மூணு படம் பேரு
என் கூட சேர்ந்து
அங்க விட்டாலும் கிட்ட பிடிச்சு
படம் மாத்துற
இது எடுத்து நம்ம தோணும்.
மேலுக்கு மேலுக்கு.
இதா
ஆ
நாடகம் போத சன் டிவி அப்படி நல்லா கிடக்கு.
அம்மா பாக்குறது tamil.
அப்படி சந்தோஷம் எத்தனை நாள் இப்போ போட்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னு அம்மா சொன்னாக்கா வீடியோல வந்து காட்டுறாங்க, கேட்டுமே வந்து செஞ்சு தந்தாங்க. நிறைய பேர் வந்து அன்னைக்குமே தேவையில்லாத கொமெண்ட்லாம் பண்ணிக்கினா அம்மா வந்து சொன்னதை கூட வந்து தப்பா சொல்லிக்கிறாங்க. என்னண்டா அவ வந்துட்டு வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்குறாங்க தானே சொல்லிக்கிறாங்க. வந்து நாங்கெல்லாம் வந்துட்டு போட்டினாங்களே அதை சொல்லிக்கிறாங்க.
ஆவா இது வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்கி போட்டீங்க.
இல்லையே சொல்லி இருக்கிறேன் நிறைய.
ஆ அது வாங்கி
அது அதெல்லாம் காதில் விடுத்தப்படாது.
அதுதானே அதான் நாட்டுல வந்துட்டு நாட்டுல அதான் நாட்டுல வந்து எவ்வளவு பேர் வந்து எவ்வளவு வகையில வந்துட்டு சீரழிஞ்சு கொண்டு போயிடும்.
அது வேறு என்ன வேறு
அதாவது குடிக்க அடிமையாகி மற்ற எவ்வளவு பாவனையில வந்து அடிமையாக போயிடும். அவங்கள முன்னுக்கு வந்துட்டு போய் திருத்துங்க. இப்படி எங்களை வந்து திருத்த பார்க்காங்க. நாங்கள் நல்ல வழிதான் வந்து போய் கொண்டிருக்கோம். அதாவது தமிழ் அந்த சூசைட் அண்ணாமே சொன்னேன், நீங்க வந்து ஒருத்தருக்கும் ஒன்றுக்கும் பயப்படாங்க, நீங்க நல்ல ஒரு பாதையெல்லாம் போயிருக்கீங்க. உங்களுடைய அம்மாவும் மற்ற வந்துட்டு அம்மம்மாவும் உங்க ரெண்டு பேரையும் வந்து நல்ல வடிவா வந்து வளர்த்திருக்கணும். அது மட்டும் தங்களை தெரியுதான்னு சொல்லிக்கணும்.
நான் பெருமைப்பட்டேன்.
நீங்க பெருமை படுறீங்களே, நான் வீடியோ ஒத்துணை தாங்க எனக்கு இப்படி ஆயிடுச்சு போடல ஏன் சரியா?
அப்படி கேட்கப்படாது.
அப்ப வந்துட்டு அம்மா வருத்த மாறி தானே என்ன மாறாட்டி நாளைக்கு வர சொன்னது தானே, நாளைக்கு போவோமே என்ன?
ம்
சரி ஓகே. உங்களுக்கு சந்தோஷம் அங்க சொல்லிடுங்க ஒரு கதையை உண்டு சொல்லுங்க.
ம்
கூட்டுன்னு சந்தோஷம் ஆ நல்லா இருக்கு.
சந்தோஷம் நல்லா இருக்கும்.
இப்போ வந்துட்டு பொழுதுபோக்கு அப்போ போக மாட்டேன் அஞ்சு போக மாட்டேன். சரி ஓகே. நாங்கள் வந்துட்டு நார்மலாக ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்க மாட்டோம். வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்தாங்க. அம்மா அம்மா வந்து உங்களுக்கு பாயா சில சில கதையில வந்து சொல்ல வேண்டி கிடக்கம்மா. கதைங்க ஒரு ரெண்டு வார்த்தை உறவுகளோட விரும்பி பார்க்க உறவுகளோட.
என்னது நான் சொல்றது உண்மையில நான் என்ன சொல்றேன்டா, எத்தனை பேர் கதைச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ஆ ம் ஆமா, உங்களை பார்த்து சொல்லினா பிஸியா ஒரு வாய் காரியன்னு சொல்லினா அது உண்மை கதை, அதை சொல்லுங்க.
என்ன பேர் அதை நீ வச்சுக்கோங்க,
அதான்
உண்மை சீரியஸா வீடியோல வந்து கமெண்ட் பண்றேன் உண்மை.
அது எனக்கு தெரியாது.
அப்படி வா வா இல்லாட்டி இருக்காரு.
வாய் இல்லாமல் வாழ்றது வாய்
வாயில என்ன கொண்டு போய்
நான்.
அதுதான்
அது வாயிலாம இருக்கியா? அதை கொஞ்சம் வேணா நீங்க வந்து வாயில இருந்து அப்புறம் ஊர் நாயெல்லாம் முழுத்துன்னு போயிடும் காலில் பிடிச்சி. சரி, நீங்களுமே வந்து ம் அவங்களுக்கு தெரியும் எங்களை பத்தி.
எங்களோட கதைக்கிற உறவுகள், இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு என்னை பற்றி தெரியும், என்ன மாதிரின்னு சொல்லி என்னோட நல்ல மாதிரி தான் கதைக்கிறது, நல்ல மாதிரி தான் வீடியோ பார்த்து கொண்டு இன்றைக்கு இந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததை பாருங்க.
ம் அது வந்துட்டு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆஹ் அப்ப எங்களுக்கு வந்து பெரிய இன்றைக்கு எங்களை இந்த இதால முன்னுக்கு வரணும், நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும் எங்களுக்கு வழிகாட்டுற உறவுகள் நிறைய பேர் இருக்கணும்.
எங்களுக்கு எங்கெந்த வீடியோ வந்து தொடர்ந்து அதான் நமக்கு ஒரு பத்தாயிரம்
அப்ப நாங்கள் அவைகளை நினைச்சுதான் நாங்க பெருமைப்படணுமே தவிர அதை விட்டுட்டு மற்ற அப்படி கதைக்கணுமா இப்படி கதைக்கணுமா அதை நாங்க காதுல போட்டுட்டு அது எல்லாரையும் எங்களுக்கு அது தப்பா தான் தெரியும்.
அதான் நம்ம ஒரு ஓ ஒரு பத்தாயிரம் முறை வந்து எங்களுக்கு பின்னால் வந்துட்டு எங்களுக்கு வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் இன்னொரு பெரிய சந்தோஷம்.
பின்ன பின்ன அதை விட ஒவ்வொரு என்ன சொல்றது, ஒவ்வொரு வார்த்தையும் அதை எடுக்கோ கதைக்கோ இந்த நல்ல மாதிரி அப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கன்னு சொல்லி நல்லதைத்தான் உண்மை.
ஒரு வீடியோ வந்துட்டு ம்
இப்ப முதல் இருந்ததை விட எங்களுக்கு இன்னும் நல்ல புத்திமதியைத்தான் அதை சொல்லி தாரதும் கூட, நீங்க நல்ல வழியா போகணும், இப்படி நடக்கணும், ஒரு சின்ன பிள்ளை இருந்தாலும் இப்படி செய்யாதேங்கன்னு நிறைய பேர் விளையாட்ட சொல்லி தரணும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா உண்மையா.
அதுகளை தான் நாங்கள் காதுல வாங்கி போட்டா எங்களுக்கு அது நல்லது.
ஓ உண்மைக்கு
கெட்டதை பற்றி நாங்கள் கேட்க போடுறதை கதைக்கிறதையும் அது பிரயோசனமே இல்லை.
ஓ சரி, அது ஒரு பக்கம் இருக்கணும். உண்மைக்கு வந்துட்டு எங்க உறவு வந்து எங்களை திரும்பி பார்க்கணும், அதுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
அதுக்கு உண்மையில
ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு வீடியோ போடக்கு நிறைய ஒரு ஒரு பார்த்து ஒரு சப்போர்ட் தெரியும் எங்களுக்கு.
பார்த்தா எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ம் உண்மைக்கு பெரிய சந்தோஷம். நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போறோம். இதுதான் வந்து ஒரு வீடியோ வந்துட்டு நேற்றுமே வந்து பூரியில செஞ்ச ஒரு வீடியோ போட்டு நாங்கள் அதையுமே வந்துட்டு பார்த்துருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு லேட்டா போனாலும் பார்க்கல நிறைய பேர். அதையும் வந்து போய் பாருங்க. அந்த வீடியோ நல்ல மாதிரி வந்துட்டு பூரி செஞ்சு சாப்பிட்டாங்க. அந்த பூரியால நம்ம அம்மாக்கிட்ட ஒரு பிரச்சனை வந்துட்டு என்ன என்ன சின்ன ஒரு போல இப்ப வா இது இருக்கிறது
வா.
விளக்கு.
விளப்பு அது குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சு குறைஞ்சிருக்கிற ஆதிங்க குறைஞ்சிச்சு. சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கூட இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் லைக் பெல் பண்ண பண்ணி சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.